ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக நம்ம சேனலில் பழைய வருடத்தில் கேட்கப்பட்ட வினாவிடை, அதில் வந்து இலக்கண பகுதியில் கேட்கப்பட்ட கேள்விகளும் பதில்களும் வந்து நம்ம இன்றைக்கி தொடர்ச்சியாக பார்க்கலாம். செய் என்பதன் வினைமுற்று என்ன? செய் என்பதன் வினைமுற்று என்ன? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. செய்து, செய்த, செய்வான், செய்வானை. செய் என்பதன் வினைமுற்று பார்த்திங்கன்னா செய்வான். அடுத்து தா என்னும் வேர் சொல் உருவாக்கும் வினையெச்சத்தை தேர்வு செய்க. தா என்னும் வேர் சொல் உருவாக்கும் வினையெச்சத்தை தேர்வு செய்க. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. தந்து, படித்து, தருதல், தந்தான். இதில் தா என்னும் வேர் சொல் உருவாக்கும் வினையெச்சம் வந்து தந்து. ஆன்சர் வந்து தந்து. அடுத்து படி என்னும் வேர் சொல் தரும் வினையாளனையும் பெயர் தருக. படி எனும் வேர் சொல் தரும் வினையாளனையும் பெயரை தருக. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. படித்தல், படித்து, படித்தவர், படித்தான். இதில் படி என்னும் வேர் சொல் தரும் வினையாளன் பெயர் வந்து படித்தவர். சரியான ஆன்சர் வந்து படித்தவர். அடுத்து ஈ என்னும் வேர்ச்சொல் தரும் வினையாளனையும் பெயரை தருக. ஈ என்னும் வேர்ச்சொல் தரும் வினையாளனையும் பெயரை தருக. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஈதல், ஈந்தவர், ஈந்து, ஈந்தான். இதில் ஈ என்னும் வேர்ச்சொல் தரும் வினையாளனின் பெயர் வந்து ஈந்தவர். ஆன்சர் வந்து ஈந்தவர். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வா என்னும் வேர்ச்சொல் உருவாக்கும் வினையெச்சத்தை தருக. வா என்னும் வேர்ச்சொல் உருவாக்கும் வினையெச்சத்தை தருக. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. வந்தவர், வந்து, வருதல், வந்தான். வா என்னும் வேர்ச்சொல் உருவாக்கும் வினைச்சத்து வினையெச்சம் வந்து வந்து. சரியான ஆன்சர் வந்து வந்து. அடுத்து விடு என்பதை முதநிலை தெரிந்த தொழிற்பெயராக்குக. விடு என்னும் என்பதை விடு என்பதை முதநிலை தெரிந்த தொழிற்பெயராக்குக. நாலு ஆன்சருக்கு விடுக, விடுதல், வீடு, விடிந்த. இதில் முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் வந்து விடுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா வீடு. அடுத்து இடி என்பதன் தொழிற்பெயர் தருக. இடி என்பதன் தொழிற்பெயர் தருக. நாலு ஆன்சர் கொடுத்துங்க. இடித்து, இடித்த, இடித்தான், இடித்தல். இதில் இடி என்பதன் தொழிற்பெயர் வந்து இடித்தல். இடி என்பதன் தொழிற்பெயர் இடித்தல். அடுத்து இல என்பதன் வினையாளன் பெயர் தருகன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆன்சர் இருக்குது. இழத்தல், இழந்த, இழந்தான், இழந்தவன். இதில் இல என்பதன் வினையாளன் பெயர் வந்து இழந்தவன். சரியான ஆன்சர் வந்து இழந்தவன். அடுத்து பின்வரும் சொற்களில் குணப்பெயர் சொல்லை கண்டறிக. பின்வரும் சொற்களில் குணப்பெயர் சொற்களை கண்டறிக. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பள்ளி, காலை, பசுமை, கார்த்திகை. இதில் வந்து குணப்பெயர் சொல்லும் சொல்லு என்னன்னு பார்த்தீங்கன்னா பசுமை. அடுத்து தலை, இது பெயர் சொல்லின் எந்த வகையை சேர்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. தலை என்னும் சொல் இந்த இது பெயர் சொல்லி இந்த எந்த வகையை சேர்ந்தது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பொருட்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், இடப்பெயர். இதில் தலை என்பதன் என் பெயர் சொல் எந்த வகையை சார்ந்தது அப்படின்னா சினைப்பெயர். சரியான ஆன்சர் வந்து சினைப்பெயர். இந்த இலக்கண பகுதி கொஸ்டின் ஃபுல்லாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கேட்கப்பட்ட குரூப் டூ பகுதியிலேருந்து கேட்கப்பட்ட வினாக்களும் அதற்கான ஆன்சர் இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம சேனல் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரக்கான வாய்ப்பு உண்டு. வீடியோ எப்படி லைக் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஹைப் பண்ணுங்கள். நாளைக்கும் சந்திக்கலாம். நன்றி. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வேறு எந்த பகுதியிலேருந்து வினாவிடை வேணும்னு கே சொன்னீங்கன்னா இப்போ வீடியோ ரெடி பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். நன்றி.